இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
Kumar.
அதாவது இந்த விஷயத்தில் இப்போ இன்றைக்கி இருக்கிற தலைப்பில் சுற்றி சுற்றி பார்த்தா ட்ரம்ப் எப்படி பேசினாரு அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, காகம் உட்கார்ந்தது பனம்பழம் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க க கிராமத்தில்.
ம்
அது அது உட்கார்றதுக்கும் பனம்பழம் விழுந்ததுக்கும் சரியாக இருந்தது. ஏற்கனவே மூணா மூணு டே பிஃபோர் எஸ்டர்டே மூணு மூன்றரை மணிக்கு பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ பேசினாருன்னு சொன்னது அது மூணாவது கால். ஆல்ரெடி காலையில் பத்தரை மணிக்கு ஒரு கால், அதை எடுக்கலை யாருமே. பன்னெண்டு மணிக்கு ஒரு கால், அதையும் யாரும் ரிப்ளை பண்ணலை.
ம்
மூன்றரை மணிக்கு எடுத்த காலில் தான் திரும்ப பேசியிருக்காங்க.
ம் ம்
பேசி ஃபர்தராக வந்து அவங்க எங்கள் அவங்க அவர் அந்த அந்த வீடியோக்கள்லாம் கூட வந்தது. அந்த பேசின உரையாடலுடைய வீடியோ கூட இணையதளத்தில் வந்தது.
ம் ம் ம்
நான் கூட அதை கேட்டிருக்கேன். அப்போ என்னன்னா, என்ன டோட்டலி சரண்டர் மாதிரி தான் அவங்களுடைய அவங்களுடைய எதிர்த்து பண்ணவே முடியாத ஒரு நிலைமை வந்துட்டு இராணுவத்துக்குள்ளே பல பல பிளவுகள் இருக்கிறதுங்க.
ம்
எங்கள் கண்ட்ரோலாக அன்கண்ட்ரோலாக போயிட்டுருக்கு.
ம்
அதனால் இதை நம்ம செட்டில் பண்ணிக்கலாம் எடுத்துக்கிறாருங்கிறது தெரியுது இதுலேருந்து.
ம்
அவர் ஏன்னா மோடியும் அவரும் நட்புங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
அது அமெ பாகிஸ்தானுடைய பிரதமர் பாகிஸ்தானோட பிரதமர் இந்த நிலைமையை அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்.
ம்
அதனால் அவர் அதை எடுத்துக்கிட்டு அந்த முடிவை எடுத்து அந்த முடிவில் முடிவில் ஏற்கனவே ஒரு நாலு நாளைக்கு முன்னால் நாலு நாளைக்கு முன்னால் ஆயிரம் வருஷம் வரலாறு ஹிஸ்ட்ரி பா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அவங்களே எங்களுக்கு அதில் ஒன்றும் ரோ சம்மந்தம், நாங்கள் அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே தீர்த்துக்குவாங்கன்னு சொன்னார் மோடி ட்ரம்ப்.
ம் ம் ம்
அதற்கு பிறகு துணை தலைவர் குடியரசுத் தலைவர் இங்கே வந்திருக்கும் பொழுது கூட அது எங்களுக்கும் அதுக்கு எந்த எங்களுக்கு அதில் எந்த ரோலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு நடுவில் இது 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 ரெண்டுக்கும் முன்னாலேயே டிஃபென்ஸ் மினிஸ்டர் பாகிஸ்தான் அவர் என்ன சொன்னார், நாங்கள் ஆமாம் ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவில் அவர் பேசும் பொழுது என்ன சொன்னார், நாங்கள் முப்பது வருஷமாக நாங்கள் தீவிரவாதிகளை நாங்கள் ஊக்குவிச்சோம், அவங்களுக்கு எல்லா உதவியும் நாங்கள் பண்ணி கொடுத்தோம், அவங்கள நாங்கள் வளர்த்தோம்.
ம் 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 ஓகே. ம்
ஆனால் அது அமெரிக்காவும் பிரிட்டனும் சொல்லி அவங்களுக்காக தான் நாங்கள் பண்ணினோம், நாங்கள் செஞ்சது தப்பு தான், நான் எங்கள் மேலே தான் தப்பு, இதெல்லாம் அவர் சொல்லியிருக்கார்.
ம் ம்
இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது, அங்கேருந்து இப்போ நேற்று நேற்று ஒரு சைனாவை பற்றி ஒன்று போடுறார் இதே ட்ரம்ப்.
ம் ம் ம்
என்ன சொல்கிறாரு, எங்களுக்கும் சைனாவுக்கும் பேச்சுவார்த்தையில் நிறைய முன்னேற்றம் வந்து விட்டது, ஆகனால அது எங்களுக்கு அது எதிர் விரைவில் கையெழுத்தாகும், அவ அவங்களுக்குள்ள ஒரு டேக்ஸ் வார் ஒன்று போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதையும் இதையும் கிளப் பண்ணி இதை நேற்று வந்து நான் முந்தா நாளே ஒரு தொலைக்காட்சியில் பேசும்பொழுது நான் இந்த மாதிரி இருக்கும்னு என்னுடைய யூகத்தை நான் சொல்லியிருந்தேன்.
ம் ம் ம்
ஆக அது நேற்று நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன், ஆமாம் இதுதான் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
ஆக எல்லாமே ஒரு வணிக நோக்கத்தோடு அவர் அதை பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கும் நம்ம பிரதமருக்கோ நம்ம நாட்டுக்கோ எந்த சம்மந்தமும் இல்லை, யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
நம்மளுடைய ஸ்டாண்ட் வெரி கிளியர். நாம் வந்து ஒரு நாடு உலகத்தில் உலகத்தில் இந்தியாங்கிறத எல்லாரும் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ரா நம்முடைய நண்பர் பொன்ராஜ் சொன்னது போல, க கர்னல் சொன்னது போல, நம்ம நாடு வந்து ஒரு ஒரு சூப்பர் பவர் நாடாக உலகம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்ங்கிற நிர்பந்தத்தை இன்னைக்கு இந்த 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 மூணு நாள் மிலிட்ரி ஆக்ஷன் வந்து நிரூபித்திருக்கிறது.
ம் ம்
நம்முடைய ஆயுதங்கள் எல்லாமே எல்லாமே எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு என்பதை இஸ்ரேலை விட மிஞ்சுற அளவுக்கு பலர் பேசுகிறாங்க. இஸ்ரேல் விட இவ்வளவு ஃபோக்கஸ்டாக பண்ணியிருக்க முடியாது, அவங்க குத்து மதிப்பாக போட்டு அதை க எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
நாம் வந்து ரொம்ப கவனமாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக பண்ணி என்ன தேவையோ அதை நம்ம நிறைவேற்றியிருக்கிறோம்.
ம் ம்
ஆகையினால இந்தியாவுக்கு அப்படி ஒரு அந்த இந்த வளர்ச்சியையும் இந்த பெயரையும் அமெரிக்கா விரும்புமா, சைனா விரும்புமா, ரஷ்யா ரஷ்யாவை கூட நம்ம நண்பராக எடுத்துக்கலாம், எந்த காலத்தையும் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஆகையினால இது வந்து ஒரு பூர்சுவா மென்டாலிட்டியோட கிளப் பண்ணி அவங்களுக்கு நாம் இந்தியாவை இப்படி தான் வச்சுருக்கணும், இந்தியாவையும் ரெண்டாவது இந்தியாவும் பாகிஸ்தானையும் ஒரே லெவலில் வச்சு பேசுகிறது, அது ஒன்று.
ம்
இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுடைய குணம், கேரக்டர்.
ம்
நம்மளை வந்து நம்ம வளர்ச்சியை ஓப்பனாக சொல்ல முடியாமல் இது சர்வ சூப்பர் பவராக வளர்ந்துடக்கூடாதுங்கிற நிலையில் அவங்க அந்த ஸ்தானத்தில் இருந்து ட்ரம்புக்கு இப்போ என்ன இமேஜ் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதை நான் சொல்லி ஒன்றும் தெரிய வேண்டியதில்லை.
ஓகே. ம்
மற்ற பில் கிளின்டனை போலையோ, ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷை போலையோ, கன்னடியை போலையோ, அல்லது மற்ற உட்ரோ வில்சனை போலையோ செகண்ட் வேர்ல்டு வாரை ஃபேஸ் பண்ண அந்த கேட்டகரியில் உள்ள ஒரு ஸ்டாண்டர்ட் லீடர் அந்த நேம் அவருக்கு இல்லை.
ம்
அவர் வந்த உடனே பதவியேற்ற உடனே அவர் என்னென்னலாம் பேசியிருக்கார், லூஸ் டாக் நிறைய பேசியிருக்கார்.
ஓகே.
அமெரிக்காவில் உள்ள மக்களே அவரை வந்து என்ன இப்படி பேசுகிறாருங்கிற அளவில் தான் அது இருந்து கொண்டு இருக்கிறது.
ம் ம்
ஆகையினால அவர் இந்த விஷயத்தை மோடி அவருக்கு நண்பர், அதை அவர் பயன்படுத்திக்கிட்டு அது அமெரிக்காவுக்கு சாதகமாக பயன்படுத்தி சைனாவையும் அதில் சைனாவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர், பாகிஸ்தானுக்கு எவ்வளவு கெட்ட பேரோ அதை விட மூணு மூ பத்து மடங்கு சைனா, ஏன்னா அவங்க ப்ராடக்ட் தான் இதில் பயன்படுத்தினதெல்லாம்.
ம் எஸ்.
ஆக அது ஃபெயிலியர் ஆகிருக்கட்டும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர். அப்படியானா அவங்களுக்கு அந்த செய்து வச்சிருக்கிற வெப்பனெல்லாம் காயலாங்கடையில் தான் போடணுங்கிற நிலைமை உலக மார்க்கெட்டில் வந்துடும்.
ம்
அது ஒன்று. அதனால் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த ட்ரம்ப் வந்து அவராகவே வாலண்டியரே எங்கள் அப்பா கூதலுக்குள்ள இல்லை, எங்கள் அப்பா கூதலுக்குள்ள இல்லைன்னு அறிவிக்க அவரே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி அதான் சொல்கிறார், இப்பவும் அதான் சொல்கிறார்.
ஓகே ஓகே
இதை பற்றியெல்லாம் மோடியோ நம்ம நாடோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ரைட். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மோடியே உரையாற்ற போகிறார் பிரதமர்.
நாமளே நம்ம நம்மளே நம்மளே உலகத்தில் பெரிய பாப்புலேஷன், பெரிய பொருளாதாரம், நம்மளை தேடி வருவாங்க எல்லாரும்.
ரைட். ம் டெஃபினட்டா பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அதனால் இவர் சொல்கிறது நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது. ஆமாம், இல்லை, அதாவது நம்மளுடைய எதிரி எதிரி நமக்கு எதிரி ப முதல்ல இது போர் போர்னு நம்ம பயன்படுத்துறதை விட ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் தான் நான் நான் அதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
ரைட். நிறைவா சுருக்கமா. ம் ம் ம்
அது நான் இது வரைக்கும் நடந்தது அதான், அந்த டெர்மினாலஜி தான் அதுக்கு சரியாக இருக்கும்.
ம்
நமக்கு எதிரியா யார்? பாகிஸ்தான் ஷபாஸ் ஷரீப். அவர் அவர் அமெரிக்கா வாழை பிடித்து கொண்டு இருக்கிறார், அமெரிக்காவுடைய வாழை பிடித்து கொண்டு இருக்கிறார்.
ம்
இங்கே நடக்கிற விஷயத்தை அவர் அப்பப்போ அங்கே க கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம்
அப்போ மேட்ரு முடிய போகிறதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். மேட்ரு முடிய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே முடிகிற இடத்துல நம்ம கிரெடிபிலிட்டி எடுத்துக்குவோங்கிறது தான் அவர் பண்ணியிருக்காரு.
நம்ம தானே அமெரிக்காவினுடைய சிறந்த நண்பனா இருக்கோம் பாகிஸ்தானை காட்டிலும்.
நண்பராக எல்லாரும் தான் இருப்பாங்க. அமெரிக்காவுக்கு எல்லாரும் தான் நண்பர் இருப்பாங்க. இந்த நாட்டில் இரநூறு நாடு இருக்குன்னா இரநூறு நாட்டு தலைவர்களும் அமெரிக்காவுக்கு நண்பனாக இருப்பாங்க. ஏன்னா அது அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் எல்லாரும் நண்பனாக இருப்பாங்க.
பாகிஸ்தானை காட்டிலும் நம்ம நெருக்கமான நட்பு நாடு கிடையாதா? ம் ம் ம்
அமெரிக்காவுடைய கேரக்டர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதை நான் திரும்ப சொல்கிறதுக்கு டைம் கிடையாது, அதனால் அதை விட்டுருவோம்.
ம் சரி, ஓகே. ம் ம்
ஆகையினால இந்த விஷயத்தை பொறுத்தவரை பிரதமர் அதில் குற்றம் சாட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
அவருக்கு தெரிந்தவர் நண்பர் இப்போ சொல்லுவார். அவருடைய இப்போ அட்ரஸ் பண்ணும்போது அவர் கிளியராக சொல்லிடுவார். அவங்கள அவங்கள பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே சொல்லியிருக்கார்.
ரைட்.
இப்போ அதை தெளிவாக சொல்லுவார்.
ம்
அதனால் அதை பற்றி நம்ம இவங்க பண்ணின எடுத்த முடிவுகள், மிலிட்ரி அவங்க ஹேண்டில் பண்ண விதம், முப்படைகளும் நமக்காக ப பட்ட கஷ்டங்கள், அவங்க பண்ணின ஆப்ரேஷன்ஸு, இதெல்லாம் நம்ம அவங்க அவங்கள வந்து மண்டியிட்டு தொழுது வணங்கணுமே தவிர வேறு எதுவும் நம்ம இதில் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லைங்கிறது.
இல்லை, அவங்கள யாருமே இங்க குறை சொல்லலை.
நான் அவங்கள குறை சொல்லுவேன் இல்லை, அவங்கள ஏற்கனவே பிரதமரை பிரதமரையும் பிரதமர் தவறான முடிவு எடுத்துட்டாருன்னு ஒரு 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 வியூ கூட நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
முப்படை அதிகாரிகள் நிச்சயமா அவங்கள யாருமே குறை சொல்லலை. ரைட் ரைட் ரைட்.
இது ஒரு பெருந்தன்மையான முடிவு.
சரி, ஓகே,
தன்னுடைய நிலைப்பாட்டை இன்னொருத்தர் பயன்படுத்திக்கிட்டார், அவ்வளோதான்.
ரைட், ஓகே.
அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.